அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஏஇடி பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாட்டு மாட்டு கண்காட்சி மற்றும் நாட்டின நாய்களுக்கான கண்காட்சி வந்து ரொம்ப ஒரு சிறப்பாகவே நடைபெற்றதுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காணொலியில் உள்ள மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து இங்கே கண்காட்சிக்கு வந்துருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு பார்த்திங்கன்னா குட்டரக நாட்டு இன மாடுகள். இதோட ஹைட்டே பார்த்திங்கன்னா வெறும் மூணு அடி தான் இருந்துச்சு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கண்காட்சியில் இந்த மாடுகள் வந்து இடம்பெற்றிருந்தது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா நாட்டின காளைகள், நம்ம காங்கேய இன காளைகள் பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து இங்கே வந்து எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஒரு நூறுக்கு மேற்பட்ட மாடுகளே வந்திருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் இங்கே வர தலை சிறந்த மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடுகளுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வரையும் பரிசு வந்து தொகை இருந்துச்சு. அதோட வந்து சுழி அடிப்படையிலும் மற்றும் அதோட உடல் வலுவு மற்றும் தகுதிக்கேற்ப வந்து பரிசுகள் வந்து அறிவிக்கப்பட்டதுன்னே சொல்லலாம்.
சார், ஜட்ஜு வந்து டச் பண்ண போறார், செக் பண்ணி பார்க்க போறார்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நாட்டின கண்காட்சி. இது வந்து நம்ம த நம்ம ஈரோட்லேயே பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து நாட்டின நாய்களான கோம்பை, சிப்பிப்பாறை, கன்னி, அலங்கு போன்ற பல நாட்டின நாய்கள் வந்து இங்கே கண்காட்சிக்கு இடம்பெற்றிருந்துச்சு. அதில் அது மட்டும் இல்லாமல் அதோட திறன் திறனாய்வு தேர்வு அப்படின்னு பார்த்திங்கன்னா நாயோட ஒர்க்கிங் அபிலிட்டியை பொறுத்தும் அதோட ஒபீடியன்ஸை பொறுத்தும் வந்து அதுக்கு பரிசு தொகை அறிவிச்சிருந்தாங்க.
ரீகால் ரீகால் பண்ணுங்க.
எந்த ஒரு காம்படிஷன்லையுமே வந்து இந்த அளவுக்கு ரேட்டு வந்து பரிசு தொகை வந்து அறிவிச்சதில்லை.
நம்ம மன்னர் காலத்துல பண்ணுச்சு, அந்த காலத்துல பண்ணுச்சு, இந்த காலத்துல பண்ணுச்சுன்னு சொல்லி நம்ம நாயை வீட்டுல மட்டும்தான் வச்சிருக்கோம்.
முதல் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரமும், இரண்டாவது பரிசு இருபத்தஞ்சாயிரம், மூன்றாம் பரிசு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே அறிவிச்சிருந்தாங்க.
நாயை வந்து ஒர்க் அவுட் பண்ணி அதுல இப்ப பெருமை கொள்ளுங்க. அந்த காலத்துல பண்ணுச்சு, இந்த காலத்துல பண்ணுச்சு ஒரு யூஸ் இல்லை.
அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு வீக் ஊக்குவிப்புன்னே சொல்லலாம்.
இப்போ ரீகால் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய பண்ணணுங்கிறதா நம்ம விருப்பம்.
ஏன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த ஒபீடியன்ஸ் காம்படிஷன் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த ஃபாரின் ப்ரீடான Belgium Malinois, lab, German shepherd அது போன்ற ப்ரீடுக்கு தான் அதிகமாக இருந்திருக்கும். இது போல் திறனாய்வு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கிலீஷ் ப்ரீடு தான் அதிகமாக பண்ணுவாங்க. நம்ம நாட்டு நாய் ப்ரீடுக்கு இது பண்ணனால பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணலாம், கிளாப்.
நாட்டு நாய் வந்து இந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்குமா அப்படின்னு வந்து நல்லாவே வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தனால மக்கள் வந்து அனைவருமே வந்து இப்போ நாட்டு நாய் பக்கம் நிறைய ஈர்க்கப்படுறாங்க.
ரீகால் முடிஞ்சிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிட் ஒன் மினிட். இவங்க சிட் போட்டுட்டு வெளியே போயிருவாப்ல. இல்ல,
அடுத்த காணொலியில் நம்ம பார்த்தோம்னா இந்த காணொலி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான காணொலின்னு சொல்லலாம். இந்த கண்காட்சியோட இறுதி கட்டம் பார்த்திங்கன்னா எந்த காளை வந்து சிறந்த காளைன்னு அறிவிச்சு அதுக்கு வந்து ஒரு லட்சம் பரிசு வரப்போகுது. சரியான பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கா ஒரு போட்டியாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இதை வந்து கணிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தலை சிறந்த கால்நடை துறையில் உள்ள டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அனுபவத்தில் சுழி பார்க்குறவங்களும் அதிகமாக வந்திருந்தாங்க. எனக்கு வந்து இந்த காளை வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட சைஸு எல்லாமே பார்த்திங்கன்னா தெரியுது. இந்த கண்காட்சி வந்து ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றுன்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப நாட்டு இன மாடுகளுக்கான ஒரு நல்ல ஒரு ஊக்குவிக்காகவும் சொல்லலாம். இது போல் காணொலி வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.